Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய களமாக இருக்குதா அதிமுகவுக்கும் பாமகவுக்கும்? ஏன்னா பாமகவுக்கு அதிமுக ஓட்டுகளை பெறுவதற்கான ஒரு ரகசிய பேச்சுவார்த்தையெல்லாம் போகுதுன்னு தகவல்லாம் வருது. அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது?
மாலை பத்திரிகையில் அப்படி ஒரு செய்தி நானும் பார்த்தேன். நேற்றுலேருந்து ஒரு செய்தி போயிட்டுருக்கு. அதாவது பாமக வேட்பாளருக்கு அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போட வேண்டும் என்று ரகசியமாக ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் பேசி வருகிறார்கள்னு. அது எந்த அளவுக்கு சாஸ்வதமாகும், அதனால் வந்து வெற்றி கிடைக்குமா, அதெல்லாம் நமக்கு தெரியல. திமுகவுக்கு நெருக்கடி தருவதற்கான இதெல்லாம் ஒரு முயற்சி. இப்படியான செய்திகள் பரப்பப்பட்டு வருகிறது. இதுவரை வெளிப்படையான ஒரு அறிவிப்பு அப்படி எதுவும் வராது, வரப்போகிறதும் இல்லை. ஆனால் இந்த தேர்தலில் யாருக்கு ஓட்டளிப்பது என்ற குழப்பம் அதிமுக தொண்டர்களுக்கும் தொண்டர்களின் குடும்பத்துக்கு இருக்கும். அதிமுக தொண்டர்களாக கையை கட்டிட்டு வீட்டில் உட்கார முடியாது. அவங்க குடும்பம் அதை விட மோசம். நீ வேணா சும்மா இருங்க அப்படிம்பாங்க. ஏன்னா காசு விளையாடும். அதனால் ஏதாவது இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சியும் பணம் தருவதற்கு தயாராக இருக்கிறது. இதை ஏன் சொல்கிறேன்னா, தருமபுரியில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளருக்கு ஓட்டுக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்தது உண்மை, அவங்களுக்கும் தெரியும். அதற்காக ஒரு பெரும் தொகை ஒரு இடத்தில் கடனாக வாங்கியதும் உண்மை. அதையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை மறுக்காது. ஆனால் இந்த முறை இதை விட முக்கியமான விஷயம் நீங்கள் கேட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைக்குமா, அப்படி ஒரு ராஜதந்திர முயற்சியா இது அப்படின்றதெல்லாம் பல பேர் கேட்டாங்க. பல பேர் பேசி கொண்டிருந்தார் மேடையில், பாமகவை எப்படி இழுத்துடணும்னு. அந்த வகையில் வந்து ஒரு கடுமையான வார்னிங் கொடுத்துருக்காரு டாக்டர் ராம்தாஸ். இந்த நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் நம்ம கட்சிக்கு என்ன நடந்திருக்கும், அது ஏன் நடக்கலை அப்படின்னு மகன் அன்புமணியை கூப்பிட்டு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கார். அதில் பாஜகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன், ஆனால் நீ வந்து வற்புறுத்தினீங்க, அதை பேச்சு கேட்டுட்டு போனதால் அஞ்சு எம்பி நாம் ஜெயித்திருக்க வேண்டிய இடத்தில் அதிமுகவும் பாட்டாளி மக்கள் மட்டும், வேறு எந்த கட்சியும் இல்லை, இந்த ரெண்டு கட்சி மட்டும் கூட்டணி வைத்திருந்தால் ஐந்து இடத்தில் நாம் வெற்றி. வட மாவட்டத்தில் பாஜகவுக்கு ஓட்டு இல்லை, ஆனால் அதிமுக ஓட்டு இருக்குல்ல, எந்த நம்பிக்கையில் நீ பாஜகவோட கூட்டணி வச்சுப்பா சொல்லு அப்படிங்கிறார். அதுக்கு கொடுத்த விளக்கம் தான், முதல் தொகுதி தருமபுரி, அங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டோம். அங்கே திமுக வாங்கிய ஓட்டு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கிய ஓட்டு நாலு லட்சத்தி பதினோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு. அதிமுக வாங்கிய ஓட்டு ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தொம்போது. ரெண்டுத்தையும் கூட்டினா எங்கேயோ போகுது. தருமபுரி சுலபமாக ஜெயிச்சிருப்போம் யார் அதிமுக கூட்டணி வச்சா. அடுத்து கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியில் திமுக வாங்கிய ஓட்டு அஞ்சு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது. அங்கே பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கிய ஓட்டு ரொம்ப கம்மி, எழுபத்தோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு தான். ஆனால் அதிமுக குமரகுரு வேட்பாளர் அவர் வாங்கிய ஓட்டு அஞ்சு லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருக்கு எங்கள் கள்ளக்குறிச்சியில். அப்போது ரெண்டுத்தையும் கூட்டினா மலையரசன் திமுக வேட்பாளர் அதிகமாக பத்தாயிரம் ஓட்டு அதிகமாக இருக்குது. இது ரெண்டு. விழுப்புரம், விழுப்புரத்தில் திமுக வாங்கிய ஓட்டு நாலு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி மூணு ஓட்டுகள். இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கியது ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, அதிமுக வாங்கியது நாலு லட்சத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது. ரெண்டையும் கூட்டினா அஞ்சு லட்சம் தாண்டுது. அதே மாதிரி ஆரணி, ஆரணியில் திமுக வாங்கிய ஓட்டு நாலு லட்சத்தி ஓராயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கிய ஓட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு, அதிமுக வாங்கிய ஓட்டு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு. ரெண்டும் கூட்டினா திமுக தோல்வி. அடுத்து சேலம், சேலத்தில் திமுக வாங்கிய ஓட்டு அஞ்சு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கியது ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பத்து, அதிமுக வாங்கியது நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. ரெண்டும் கூட்டினா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி தாண்டுது. இங்கேயும் வின்னு. ஸோ இப்போ ஐந்து இடங்களில் நாம் நிச்சய வெற்றி. குறிப்பாக அரக்கோணம், இந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் வக்கீல் பாலு அவர் வாங்கிய ஓட்டு ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு, அதிமுகவுடைய ஓட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு. இந்த இரண்டையும் கூட்டினா கூட இந்த ஜெகத் ரட்சகன் வாங்கிய ஓட்டு வரல. ஆனால் அவர் வாங்கிய ஓட்டு அஞ்சு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி பதினாறு. இந்த ரெண்டு ஓட்டு கூட்டினா கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ஓட்டு இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸ். இந்த இடத்தில் நாம் நின்று இருந்தால் அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஜெகத் ரட்சகன் தோற்றிருப்பார். அவர் சொன்னது இந்த இடம் நிச்சய வெற்றி, ஆறாவதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவுடன் கூட்டணி வைக்க போகிறோமா இல்லை அதிமுக கூட்டணி வைக்க போகிறோமா முடிவு பண்ணிக்கப்பா. இதுதான் என்னோட கடைசி வார்னிங். நீ வந்து அஞ்சு இடம் ஜெயித்திருந்தால் அதிமுக கூட்டணி இருந்திருப்போம். ஆனால் தேர்தலோடு கூட்டணி முடிந்து விட்டதாக சொல்லி மத்தியில் நமக்கு ஒரு கௌரவம் கிடைச்சிருக்கும். நீ எம்பியாக இருக்க, ராஜ்யசபா எம்பியாக இருக்க, நமக்கு ஒரு பதவி கிடைச்சிருக்கும். யாருக்காவது ஒருவருக்கு, ஏன்னா பத்து இடங்களுக்கு கீழே இருந்தால் கூட ஒரு இணையமைச்சர் கிடைச்சிருக்குன்னு கூட்டணியில் சொல்கிறாங்க. பத்து இடங்களுக்கு மேலே ஒரு ஒரு கேபினெட் கொடுத்தாங்க நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும். நமக்கு ஒரு மத்திய இணையமைச்சர் கிடைச்ச ஒரு அருமையான வாய்ப்பை நம்ம இழந்து விட்டோம். நமக்கு இன்னொரு முறை இந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்காது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த சந்தர்ப்பம் வேறு மாதிரி இருக்கும், நாம் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த வார்னிங்கை எப்படி எடுத்துக்கிட்டார் தெரில. ஒருவேளை இந்த தகவல்லாம் அப்படி கூடி கூடி இது பேசுனதால செய்தித்தாள்களில் அவங்க கட்சி நிர்வாகிகள் சார்பில் ஏதோ ஒரு உடன்பாடு இருக்கும். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி கூட என்ன முடிவு பண்ணிருக்கலாம், நம்ம இந்த முறை விட்டு கொடுப்போம், அவங்க நிற்கட்டும், நம்மக்கிட்ட வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நம்மளும் போட்டிட்டு அவங்களுக்கு கடுமை விமர்சனம், ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் கடுமை விமர்சனம் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வரும், எங்களை விட்டு ஓடி போயிட்டாருன்னு அவங்க போட்டிட்டு இருந்தாலும் அவங்களும் அதிமுக விமர்சிப்பாங்க. அதனால் நம்ம இந்த விமர்சனத்துலேருந்து ரெண்டு கட்சியும் தப்பிச்சு விட்டது. ஸோ ஒரு குறுகிய காலத்தில் ஒரு நன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பிரச்சாரம் இறுதியில் போகும்போது திமுகவை மட்டுமே பாமக டார்கெட் பண்ணோம், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுக்காம வஞ்சித்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அதிமுகவை பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் வந்துடும். அதிமுக ஓட்டை அவங்க பெறறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கணும். ஆனால் திமுகவுக்கு தான் இதில் பெரிய சிரமம் இருக்கும்னு நினைக்கிறேன். யாரை விமர்சனம் பண்ணி அங்கே அந்த ஓட்டை வாங்குறது பிரச்சாரத்துக்கு?
இல்லை, திமுக கூட்டணி வந்து பலமாக இருக்குது, அதுக்கு கூட்டணி பலம் தான், வேறு ஒன்றுமே இல்லை. அந்த பலத்தில் ரெண்டாவது ஆளுங்கட்சி என்னெல்லாம் செல்வாக்கு செலுத்தப்படும், என்ன மாதிரி பணம் விளையாடும், என்ன மாதிரி சாப்பாடு, என்ன மாதிரி போக்குவரத்து எல்லாம் செய்வாங்க. இதையெல்லாம் கடந்து மீதி இருக்கிற அந்த ஒன்றரை வருடத்திற்கு ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போட்டால் ஏதோ நன்மை கிடைக்கலாம் அப்படின்ற மனப்பான்மை மேலோங்கும். அந்த மேலோங்கிய மனப்பான்மையில் ஆளுங்கட்சிக்கு தான் அட்வான்டேஜ்.
பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலை வந்து ஒரு தகவல் சொன்னார். அதாவது ஏர்போர்ட்டில் இனிமேல் பேட்டி கிடையாது, ஷெட்யூல்டு பேட்டி தான் இருக்கும், உங்களுக்கு முன்கூட்டியே தகவல் சொல்லப்படும், பாரதிய ஜனதா மாநில அலுவலகத்தில் மட்டும்தான், கட்சி அலுவலகத்தில் மட்டும்தான் பேட்டி அப்படின்னு. அப்புறம் இந்த ரெஸ்ட் ரூமுக்கு போகும்போது வரும்போதெல்லாம் பேட்டி கொடுக்கறதெல்லாம் இருக்காது அப்படின்லாம் சொன்னார். ஆனால் அதுக்கப்புறமும் பேட்டியாக அறிக்கையாக எந்த கணக்கீடு எடுத்துக்கிட்டாலும் மத்திய அமைச்சர் முருகன் பேசுகிறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகிறாங்க, வானதி சீனிவாசன் பேசுகிறாங்க, நயினார் நாகேந்திரன் பேசுகிறாரு, எச் ராஜா பேசுகிறாரு. அந்த அளவுக்கு போயிருக்கிறது காரணம் வந்து அண்ணாமலை பேசுனது பேச்சுக்க ஒரு பெருசாக எடுத்துக்கலன்ற மாதிரி இருக்குதா, இல்லை அண்ணாமலை இதை பெருசாக கண்டுக்காமல் இருக்கிறாரா அப்படின்றது?
அண்ணாமலை வந்து ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு அட்வான்டேஜுக்கு ஏறி அடிப்பார். இனிமேல் நான் மட்டும்தான் பேட்டி தருவேன், அதுவும் இங்கே தரமாட்டேன், அங்கே தரமாட்டேன், கமலாலயத்தில் தருவேன், இல்லைன்னா கோயம்புத்தூர் ஆஃபீஸில் தருவேன். இதெல்லாம் சொன்னது வாஸ்தவம் தான். ஆனால் அண்ணாமலை பலவீனமாக இருக்கிறார், அதுதான் நிஜம். அதற்கான விளைவு தான் இந்த பேட்டிகள். இன்னும் சொல்ல போனால் தமிழிசை வீட்டுக்கு போய் அண்ணாமலை பார்த்தார்ல, அது என்ன பலமா பலவீனம்? மிகப்பெரிய பலவீனம். அதாவது ஆந்திரா மேடையில் சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட அந்த மேடையில் அமித்ஷா அவர்கள் தமிழிசையை அவமானப்படுத்தினார் அப்படின்ற ஒரு ஒரு செய்தி மீடியாக்களில் ட்ரோல் செய்யப்பட்டது.
கண்டிச்சார். ஆமாம்,
அதாவது தமிழ்நாட்டு பெண்ணை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவமானப்படுத்தி விட்டார், மிரட்டி விட்டார், ஒரு பெண்ணை பொது வெளியில் இப்படி செய்திருக்கலாமா அப்படின்னாங்க. இது விமர்சனம் வந்தது. அதற்கேற்றாற்போல் அதற்கு வந்து பதில் உரை வந்து யார் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு வெளிப்படையான பதில் தரல. அது ஒரு பெரிய துரதிருஷ்டமான ஒரு நிகழ்வாக போய்விட்டது. ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து இது கட்சி தொடர்பான விஷயங்களை அமித்ஷா அவர்கள் கேட்டார், நான் சொன்னேன்ற பாணியில் இந்த அம்மா சொன்னாங்க. அதுவும் போய் ரீச் ஆகலை. ஆனால் நடந்த உண்மை ஒரு ஸ்கூப் நியூஸாக நான் தரேன். அங்கு முன்னாள் ஆளுநர் பாஜகவுடைய தமிழ்நாட்டுடைய முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனை அமித்ஷா அவர்கள் மிரட்டவில்லை. ஆமாம்,
எல்லாரும் எல்லாரும் அதுக்கு என்னென்ன மீம்ஸ் போட முடியும் மாதிரி டப்பிங் எல்லாம் கொடுத்து கதையை சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் மிரட்டலன்னு சொல்லிட்டீங்க.
உண்மை, அந்த செய்தி உண்மை. தமிழிசை என்னைக்காவது வெளிப்படுத்துவாங்க. அப்போ இந்த பேட்டி நம்ம சொன்னது சரியா இருக்குன்றதை எல்லாரும் ஏற்றுப்பாங்க. அதுவரை கண்டிப்பாக என் மீதும் இந்த பேட்டி மீதும் கடும் விமர்சனம் வரும். அது யாருன்னு தெரியும், நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா என்ன நடந்ததுன்னா, அவங்க வரும்போது கூப்பிட்டு நாங்கள் தான் அண்ணாமலையை கண்டிச்சிட்டோம், நீங்கள் எதுக்கு அண்ணாமலை கண்டிக்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்தீங்க? அது வந்து நீங்கள் கொடுத்த பேட்டி அண்ணாமலை தலைமைக்கு நெருக்கடி கொடுக்குற பேட்டி கொடுக்க கொடுத்துருக்க கூடாது. அண்ணாமலைக்கு நெருக்கடி கொடுத்துருக்கிற பேட்டி நீங்கள் கொடுத்து நாங்கள் தான் கூப்பிட்டு கண்டிச்சிட்டோமே, உங்களுக்கு கம்யூனிகேஷன் வரலையான்னு கேட்குறாரு. இல்லை, நீங்கள் இந்த மாதிரி ஏதோ ஒரு சொல்ல வராங்க. நாங்கள் மிரட்டிட்டோம், அண்ணாமலையை கடுமையாக வார்னிங் செய்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் உங்கள் வீட்டுக்கு வருவார், உங்களை சந்திப்பார், உங்களிடம் மன்னிப்பு கேட்பார், போயிட்டு வாங்க அப்படிங்கிறார். அந்த உரிமையில சொல்றார். அதுக்குள்ள மீடியா கண்ணும் காது வச்சு எல்லாம் ட்ரோல் பண்ணிட்டாங்க. நீங்கள் சொன்ன விமர்சனம் தான், மீமிம்ஸ் டப்பிங் எல்லாம் கொடுத்தாச்சு. ஆனால் என்ன நடந்தது என்பதை இப்போ வேறு ஒரு தகவல் மூலியம் வந்திருக்கிறது. அதாவது இந்த விஷயத்தில் அண்ணாமலைக்கு எதிராக எத்தனையோ முன்னணி தலைவர்கள் இருந்தாலும்
தமிழிசைக்கு பெரிய வெற்றி தான் அப்படின்றீங்களா?
நிச்சயமா வெற்றி. ஏன்னா இத்தனை பேர் பலர் பேர் இருந்தும் அண்ணாமலைக்கு எதிராக ஒரு செக் வைக்க முடியவில்லை. அதை செய்தவர் தமிழிசை சவுந்தரராஜன். காரணம் நடந்த உண்மை என்னன்னா, இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு அண்ணாமலை மத்திய அமைச்சராவதற்கு முயற்சிக்கிறார். முடிந்த உடனே அங்கே போயிட்டார், டெல்லிக்கு போயிட்டார் இந்த பதவியேற்புக்கு ஒரு நாள் முன்பாக. இதில் என்ன விஷயம்னா, இவர் அங்கே உக்காந்துக்கிட்டு மத்திய அமைச்சராகவும் தமிழ்நாடு பாஜக தலைவரும் தொடர்வதற்கான எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் உங்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி இல்லை என்று அழுத்தம் திருத்தமாக கராராக சொல்லிவிட்டார்கள். அதன் பிறகு நடந்த ட்விஸ்ட் என்னன்னா, இவர் கூப்பிட்டு அமித்ஷா கடுமையாக எச்சரித்திருக்கிறார். தமிழ்நாட்டு அரசியலில் எங்களுக்கு இருந்த தொடர்பையும் நம்பிக்கையும் மரியாதையும் கெடுத்தது நீங்கள் தான், உங்களுடைய பேச்சு தான். எங்களுடைய நல்ல கூட்டணியாக இருந்த அதிமுகவை விரட்டியது நீங்கள் தான். என்ன பலன் கண்டீர்கள்? நாங்கள் இவ்வளோ நம்பர் தடுமாறிக்கிட்ட நேரத்தில் ஒரு பதினஞ்சு இருபது எம்பி கிடச்சிருப்பாங்க. அதை கெடுத்தது யார்? உங்கள் பேச்சு. அவங்க வந்து நாங்கள் அழைத்தும் வராமல் காரணம் ஒரே ஒருத்தர் அண்ணாமலை தான். எங்க எல்லா மேடைகளிலும் சொல்லப்பட்ட வார்த்தை, மத்திய பாஜகவுடன் எங்களிடம் பிரச்சனை இல்லை, இங்கே இருக்கிற மாநில தலைவர்னு பிரச்சனை வெளிப்படையாக போட்டு உடைச்சாங்க. அந்த அளவுக்கு சேதாரம் பண்ணிட்டீங்க. இனிமேல் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் வாயை திறந்து பேசி மாட்டிக்காதீங்க. இதுதான் லாஸ்ட் வார்னிங். எங்களுக்கு இப்போ நம்பர் கம்மியாக வந்து நாங்கள் ஆட்சி அமைக்க தடுமாறுறோம் ஒன்று. ரெண்டாவது சபாநாயகர் பிரச்சனை, அதை சார்ட் அவுட் பண்ணணும். அடுத்து பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிக்கணும். மூன்றாவது மூன்று மாநில தேர்தல்கள் வருகிறது. அந்த மாநில தேர்தல் முடித்த பிறகுதான் மற்ற விஷயத்தையே பேசுவோம். ஆறு மாதம் எங்களுக்கு cooling period for Tamil Nadu politics. So அதனால் தேவையில்லாமல் சர்ச்சையை உண்டு பண்ணாதீங்க, சலசலப்பு உண்டு பண்ணாதீங்க. தேவையில்லாமல் அதிக பிரசங்கித்தனமான விஷயத்தை பேசி சிக்கலை ஏற்படுத்தாதீர்கள், இதுதான் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் Warning என்று சொன்னது தான். இந்த வார்த்தையை தான் ஆந்திர சிஎம் ஃபங்க்ஷனில் மேடையில் தமிழிசை அவர்களிடம் அமித்ஷா சொல்லியிருக்கிறார். இதுதான் அந்த உண்மை. இந்த உண்மை ஒரு நாள் வெளியே வரும். இதற்கிடையில் என்ன ட்விஸ்ட், இன்னொரு ட்விஸ்ட் நடந்ததுன்னா, இவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கலன்னு சிருங்கேரி மடத்தை, கர்நாடகா சிருங்கேரி மட பீடாதிபதி தலைவரை பார்த்ததாக ஒரு தகவல். எனக்கு எப்படியாவது அமைச்சர் பதவி வாங்கி கொடுங்கன்னு மடத்தின் மூலமாக ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கார். மடத்திற்கும் விலக்கப்பட்டு விட்டது. இந்த முறை அவருக்கு கொடுப்பதாக இல்லை. அடுத்து வருகிற விரிவாக்கத்தில் நாங்கள் யாரை சேர்த்துக்கிறோமோ சேர்த்துக்கிறோம். அவங்களும் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து இவர் வந்திருக்கார். சென்னைக்கு வராமல் டேரெக்டாக பெங்களூர் தான் வந்திருக்கார். அப்போவும் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே போய் மடத்தில் போய் உங்கள் முயற்சிக்கு நன்றி, அதாவது மடத்தை எடுத்த முயற்சிக்கு நன்றி, எப்படியாவது ஒரு முறை எனக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி வாங்கி கொடுங்க. கோயம்புத்தூரில் அப்படி தான் பிரச்சாரம் பண்ணோம், பத்தாயிரம் தொண்டர்கள் எனக்காக பிரச்சாரம் பண்ணாங்க. மத்திய அமைச்சரானால் கோயம்புத்தூரில் இந்தியாவிலே இல்லாமல் ஒரு மாடல் எம்பி ஆஃபீஸ், ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் இரநூத்தி ஐம்பது நபர்கள் வேலை செய்வார்கள். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு இத்தனை இத்தனை பேர் பிரித்து விட்டு அவர்கள் மூலமாக குறைகள் தீர்க்கப்படும், எங்கெங்கு பாலம் கட்டணுமோ கட்டப்படும், இண்டஸ்ட்ரி கொண்டு வரும், இப்படிலாம் சொல்லிட்டேன். எனக்கு எப்படியாவது மத்திய அமைச்சர் பதவி வாங்கி தர வேண்டும், மீதி இருக்கிற ஐந்து ஆண்டுகளில் ஏதாவது கிடைத்தால் எனக்கு வாங்கி தாருங்கள் என்று கோரிக்கை வைத்து விட்டு வந்திருக்கிறார். இதுதான் உண்மையான சம்பவம், நடந்த விஷயம்.
நன்றிங்க சார்.
நன்றி.